அல்லது அவர்கிட்டயோ இல்லை என்கிட்டயோ அவர்கிட்டயோ ஒரு சட்டை தைச்சி விடணும்னு சொன்னால் முடி முடியுமா?
தெரியாதே.
தெரியாது. முதல்ல காஜா எடுக்கணும், அப்புறம் பட்டன் தட்டத்தை இது பண்ணணும், நிறைய வேலை இருக்குது கற்றுக்கிறதுக்கு, ஒரு டெய்லராக கற்றுக்கிறது. இப்போ மாடர்னாக கொஞ்சம் பண்ணி பண்ணுறாங்க. ஆனால் எல்லாருக்கும் பயிற்சி வேணும் இல்லையா? அந்த மாதிரி அரசியல் பயிலரங்கம் அப்படின்றத ரெண்டாயிரத்தி ரெண்டில் பார்த்து பார்த்துருப்பீங்க.
ரெண்டுல ஆரம்பிச்சிங்க. ம்.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆரம்பிச்சது. இந்தியாவில் யாரும் செய்யாத ஒன்று. அங்கே எல்லா விதமான பயிற்சியும் கொடுக்குறோம். அதாவது பதினாலாயிரம் பெண்களுக்கு இப்போ அது ஒரு ஆறு வருஷமாக நிறுத்திட்டோம் அதை. அதுக்கு முன்னாடி ஆறு வருஷம் எட்டு வருஷத்துக்கு முன்னால் பதினாலாயிரம் பெண்கள், எவ்வளவு?
பதினாலாயிரம்.
பதினாறு ஆயிரம் பெண்களுக்கு பயிற்சி கொடுத்தோம். என்னென்னா அவங்க இங்கேயே மூணு ராத்திரி தங்கணும். நாலாவது நாலாவது நாள் அவங்களுக்கு சான்றிதழ் கொடுப்போம். கொடுத்து அவங்கள பேச சொல்லுவோம் நாலஞ்சு பேரை. அதில் ஒரு நாளைக்கு மினிமம் குறைஞ்சபட்சம் இரநூறு பேர் நானூறு பேர் வெளியே போவாங்க. இந்த சான்றிதழ் என் கையெல்லாம் வலிக்கும். அவ்வளோ பேருக்கு அவ்வளோ பேருக்கு சான்றிதழ் ஃபோட்டோ எடுத்துக்கணும்.
அவ்வளோ பேருக்கு சர்டிஃபிகேட்.
வெளியில் வெளியில் உட்காந்தாங்க, ஒரு கோபுரம் மாதிரி ஒன்று இருப்பாங்க, வெளியில் உட்காந்து ஃபோட்டோ எடுத்துக்குவோம்.
ம். ம், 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 ம்.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு எல்லாம், அவங்களுக்கு விளையாட்டு, ஸ்போர்ட்ஸு, தியானம் பண்ணுறது, அப்புறம் என்னென்ன கலைகள் இருக்கோ ஆய கலைகள் அறுபத்தி நான்குன்னு சொல்கிறோன்னா அதில் ஒரு எப்படி முப்பது கலைகளை சொல்லி கொடுத்துருப்போம்.
ம்.
தியானம் பண்ணுறதுலேருந்து எல்லாம் அவங்களுக்கு காலையில் எத்தனை மணிக்கு எழுந்துருக்கணும், அப்புறம் பயிற்சி, அது மாதிரி நல்லா நிறைய பதினாலாயிரம் பெண்களுக்கு பயிற்சி கொடுக்குறோன்னு சொன்னால் நீங்கள் நம்புறீங்களா?
ம்.
நம்ப நம்புவீங்களா? என்னோட ஆச்சரியமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ்வளோ பேருக்கு
அவ்வளோ நாள் படுத்து கொடுத்தோம்.
நூறு பேரை ட்ரெயின் பண்றதே ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம், பதினாலாயிரம் பேர் இது பண்ண, அதாவது எல்லாருக்கும் பயிற்சி கொடுத்தோம்.
பதினாலாயிரம் பேரை ட்ரெயின் பண்ணி. ம்.
ம் இப்படியெல்லாம் வந்து வித்தியாசமாக இந்தியாவிலேயே வித்தியாசமாக ஒரு கட்சி இந்த இந்த மாதிரிலாம் செய்யுதுன்னு சொன்னால் அது பாட்டாளி மக்கள் கட்சி தான்.
ம்.
நான் என் கட்சியை பற்றி பெருமையாக நான் சொல்லிக்கிறதில்ல, வேறு கட்சி கூட இருக்கலாம்.
ம்.
நான் வேறு கட்சியை குறை சொல்லலை, குறை சொல்லவும் கூடாது.
ம்.